வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் அன்பர்களே கேஎல் ஆற்றர் விளையாடும் நண்பர்களே திங்கட்கிழமை ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திராநம்பர் எட்நூற்றி பதினாறு இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்வோர்டு ஏழு ஒன்று ஞாயிற்றுக்கிழமை கொடுத்திருந்த ஆல்போர்டு நாலு ஏழு ஆல்போர்டு ஏழு பாஸ் ரிசல்ட் தொள்ளாயிரத்தி ஏழு திங்கட்கிழமை கொடுக்கப்பட்டுள்ள ஆள்போர்டு ஏழு ஒன்று ஏபிசி ஐநூற்றி அறுபத்தொன்று ஏழ்நூற்றி முப்பத்தொன்று ஏபி ஐம்பத்தாறு எழுபத்தி மூணு ஏசி ஐம்பத்தொன்று எழுபத்தொன்று பிசி பதினாறு முப்பத்தொன்று ஏபிஎஸ்சிபிசி எழுபத்தொன்று ஐம்பத்தொன்று இதை அவரவர் மனம் வெறுமோ வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இனி இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் அதனையும் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தஞ்சி எண்பத்தி மூணு இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது ஃபோன் செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இணைந்து இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் வாட்ஸ்அப்பில் இணைவதனால் மிஷின் நம்பர் வந்த பின்பு ஆல்போர்டு தரப்படும் ஏசிபிசி தரப்படும் காலையில் இரண்டு ஏபிசி தரப்படும் இரண்டு ஆல்போர்டுகள் தரப்படும் உள்ளவர்கள் இணைந்து பயன்பெறலாம் மற்றவர்கள் இதனையே பின்தொடர்ந்தும் வெற்றியடையலாம் இனி அடுத்து வர இருப்பது பன்னிரண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் திங்கட்கிழமை குழுக்கள் நேரப்படி குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை மணி எட்டு முதல் பதினோரு மணி வரை ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை நண்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்